வணக்கம் மக்களே, குப்பை மேனியில் காணப்படக்கூடிய அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா? ஸோ நாள்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு குப்பை மேனியில் இருக்குது. பல்வேறு நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நாட்டு மருந்தை நம்ம வீட்டிலே வச்சுக்கிட்டு ஆனால் பல்வேறு விஷயங்களுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருக்கோம். இந்த ஒரு பதிவில் குப்பை மேனியில் எந்த மாதிரியான நன்மைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ எல்லா வகையான புண்களுக்கும் குப்பை மேனி இலையுடன் மஞ்சள் வைத்து அரைத்து பூசி குணமடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாரம்பரியமாகவே வந்து சித்த மருத்துவத்தில் குப்பை மேனி இலை சாறு குடல் புழுக்களிலிருந்து விடுபட பயன்படுத்தப்படுது. வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பூச்சிகளை நீக்கக்கூடிய தன்மை உடையது. தோல் நோய் நீக்கும். உடல் வலிக்கு குப்பை மேனி இலைகளை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து காய்ச்சி உடலில் தேய்த்து வந்தால் உடல் வலி கூட போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நெஞ்சு கோலையை நீக்கும், மார்பு சளி, கீழ்வாதத்தை போக்கும், இரும்பலை கட்டுப்படுத்தும். குப்பை மேனி இலையை அரைத்து அதில் மஞ்சள் பொடியை சேர்த்து காயமடைந்த இடங்களில் தடவினால் காயம் ரொம்ப சீக்கிரமாக ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குப்பை மேனி இலையை மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து முகத்தில் தடவி வர முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பருக்கள் மறைந்து முகம் நல்லா பல பலன் ஜொலிக்குமா. ஸோ மூல நோய் உள்ளவர்கள் குப்பை மேனி இலையை அரைத்து துவையல் போல சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமாகும். இது எங்க நமக்கு மஞ்சள் காமாலை வரும்ல, அதுக்கு கூட குப்பை மேனியை பயன்படுத்துகிறாங்களாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு குப்பை மேனியை நம்ம தினம்தோறும் வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு நார்மலாக நெஞ்சு சளியெல்லாம் வர்றது ரொம்பவே வந்து பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போகாமல் ரொம்ப இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குப்பை மேனி பூச்சிகளினால் ஏற்படக்கூடிய விஷக்கடி, இரத்த மூலம், வாத நோய், ஆஸ்துமா, குடல் புழுக்கள், மூட்டு வலி, தலைவலி போன்ற நோய்களை எல்லாம் வந்து குணப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நோய்வாய்ப்பட்டு நீண்ட நாட்களாக படுக்கையில் வந்து இருப்பவர்களுக்கு படுக்கை புண் வரும். அப்படி படுக்கை புண் வந்தவர்களுக்கு குப்பை மேனி இலையை உலர்த்தி பொடி செய்து புண் இருக்கக்கூடிய இடத்துல கட்டி போட்டு வந்தால் நம்ம புண்கள் வந்து சீக்கிரமாகவே ஆறிடும். ஸோ குப்பை மேனி இலையை வந்து நீரில் கொதிக்க வைத்து கஷாயமாக செய்து அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் மலம் இளகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இலையை வந்து அதாவது குப்பை மேனி இலையை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இளஞ்சூட்டினால் கட்டி வர படுக்கை புண்கள் தீரும். இலை சூரணத்தை பொடி போல வந்து பார்த்திங்கன்னா நசியமிட தலைவலி நீக்கும். இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இலையுடன் சேர்த்து சிறிய மஞ்சள் உப்பு அரைத்து பூசி சற்று நேரம் கழித்து குளிக்க தோல் வியாதி அனைத்தும் குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே வந்து நன்மைகள் தந்திருக்கக்கூடிய இந்த ஒரு குப்பை மேனி இப்போல்லாம் யாரும் பயன்படுத்துறதில்லை. ஆனாவே ரொம்ப நார்மலாக வந்து கிடைக்கக்கூடிய இந்த ஒரு குப்பை மேனி இலைகளை நம்ம பயன்படுத்துறதுனால பல்வேறு ஆரோக்கியங்கள் இருக்கும். ஸோ ஒரு இயர்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் குப்பைமேனி அரைச்சி ஜூஸ் மாதிரி குடிச்சிருங்க, ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மக்களே, இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.